கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை.
கண்ணின் கிட்ட பார்வை myopia என்பது என்ன? உலகம் முழுவதும் அதிக அளவில் காணப்படும் பார்வை குறைபாடுகளில் ஒன்றான myopia பற்றி நாம் இன்று பேசப்போகின்றோம். இதைத்தான் தமிழில் கிட்டப்பார்வை என அழைக்கின்றோம். myopia உள்ளவர்கள் அருகில் உள்ள பொருட்களை தெளிவாக பார்க்க முடியும், ஆனால் தொலைவில் உள்ள பொருட்கள் மங்கலாக தெரியும். இது இன்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெரும்பாலானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது. நம்முடைய கண்களில் ஒரு முக்கிய பாகம் இருக்கின்றது, அது கண் குரு அல்லது லென்ஸ். இந்த லென்ஸ் வெளியில் இருந்து வரும் ஒளிக்கதிர்களை சுருக்கி அவற்றை ரெட்டினா எனும் பின்புற படலத்தில் பிம்பமாக உருவாக்குகின்றது. இந்த ஒளி படமே நம்மால் ஒரு பொருளை பார்க்க ஏதுவாக அமைகின்றது. ஆனால் myopia உள்ளவர்களில் ரெட்டினாவுக்கு முன்பாகவே ஒளிக்கதிர்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. இதனால் தான் தொலைக்காட்சியில் எழுத்துக்கள், பள்ளியில் பரீட்சை எழுதும்போது போர்டில் எழுதியிருக்கும் தகவல்கள், தெருவின் மறு தூரத்தில் உள்ள கடைகளின் பெயர்கள் என அனைத்தும் மங்கலாக தெரிகின்றன. இந்த நிலை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. மிக அதிகமாக மொபைல் பார்ப்பது, லேப்டாப் போன்ற டிஜிட்டல் சாதனங்களை அருகில் வைத்து நீண்ட நேரம் பார்ப்பது, கண்ணுக்கு ஏற்ற ஒளி சிறப்பில்லாத இடங்களில் படித்தல், வெளியில் போய் விளையாடாத இயற்கை ஒளியின்மையால் கண்கள் இடைவெளி பார்வைக்கு பழகாமல் போகின்றது. இது myopia அபாயத்தை அதிகரிக்கின்றது. மயோப்பியாவை அடையாளம் காண சில அறிகுறிகள் உள்ளன. குழந்தைகள் கண்களை மடக்கி பார்ப்பது, புத்தகங்களை முகத்துக்கு மிகவும் நெருக்கமாக வைத்துக்கொண்டு வாசிப்பது, பல நேரம் தலைவலி, கண்களில் சோர்வு ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இதற்கான தீர்வுகள் நம்மிடமே இருக்கின்றன. அளவுக்கு அதிகமாக டிஜிட்டல் சாதனங்கள் பார்ப்பதை தவிர்ப்பது, பசுமை சூழலில் தினமும் குறைந்தது ஒரு மணி நேரம் வெளியில் செலவிடுவது, சீரான இடைவெளிகளுடன் கண்களை ஓய்வடையச் செய்வது, வருடத்திற்கு ஒரு முறை கண் பரிசோதனை செய்து கொள்வது ஆகியவை முக்கியமான முன்னெச்சரிக்கை செயலாக இருக்கின்றன.
மயோப்பியா அதிகமாக வளர்ந்தால் அதற்கென மயோப்பிய கண்ணாடிகள் அல்லது கான்டாக்ட் லென்ஸ்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்றைக்கு லேசர் சிகிச்சை மூலமாகவும் இதற்கு நிரந்தர சிகிச்சை செய்யப்படுகின்றது. நிறைவாக, புதிதாக கண் குறைபாடு இருந்தாலும் அல்லது ஏற்கனவே மயோப்பியா இருப்பினும் கவலை இல்லை. சரியான பராமரிப்பு மற்றும் வழிமுறைகளை கடைபிடித்தால் பார்வையை தெளிவாக வைத்துக் கொள்வது இன்றைய மருத்துவம் சாத்தியமாக்குகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.